டி20 cricket அறிமுகமாகறதுக்கு முன்னாடி டெஸ்ட்லயே டி20காக ட்ரையல் பார்த்தது வீரேந்திர சேவாக் தான். இன்சமாம் 3 டெஸ்ட் 5 ஒன் டே விளையாடுறதுக்காக இந்தியா பாகிஸ்தானுக்கு டூர் பண்ணியிருந்தாங்க 2004ல. அப்போ ஃபர்ஸ்ட் டெஸ்ட் முல்தான்ல நடந்தது. டாஸ வின் பண்ணி இந்தியா ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆடினாங்க. பாகிஸ்தான் டீம் கிட்ட பேஸுக்கும் ஸ்பின்னுக்கும் பஞ்சம் இல்லாத அளவுக்கு போலர்ஸ் இருந்தாங்க. ஷோய்ப் அக்தர், சமி, சக்லைன் முஸ்தக் இவங்க எல்லாருமே வேர்ல்டு கிளாஸ் போலர்ஸ். பாகிஸ்தான்ல விளையாடுறதுனால ஹோம் கண்டிஷன்ஸ் அவங்களுக்கு தான் ஃபேவரபிளா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தப்பு கணக்கு போட்டார் இன்சமாம் உல் ஹக். ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ஃபர்ஸ்ட் செஷன்ல ஷேவாக்கு அட்டாக்கிங் ஃபீல்ட் வச்சுட்டு மிட் ஆன் மிட் ஆஃப் சர்க்கிள்குள்ள உள்ள வச்சுட்டு போலிங் போட்டோம். அவங்கள மீறி செல்லமா பவுண்டரியை தட்டி விட்டாரு. சோ அவங்களெல்லாம் லாங் ஆஃப் லாங் ஆன்ல நிக்க வச்சேன். அவங்க தலைக்கு மேல இருந்து சிக்ஸ் அடிக்கிறாரு. இந்த மனுஷனுக்கு எப்படி பால் போட்டாலும் அடிக்கிறாருங்க. உடனே என்னோட 5 ஃபீல்டர்ஸ பவுண்டரியில நிக்க வச்சேன். அதுக்கப்புறமா தான் என் மைண்ட்ல தோணுச்சு, இது ரெட் பால் cricket டா இல்ல ஒயிட் பால் cricket டான்னு சொல்லிட்டு. டெஸ்ட் மேட்ச் தொடங்கி 1 ஹவர் கூட ஆகல, ஃபர்ஸ்ட் செஷன்லயே 5 ஃபீல்டர்களை பவுண்டரியில நிக்க வச்சிருக்கேன். நான் கேப்டன்ஷிப் கரெக்டா தான் பண்றேனா அப்படின்னு சொல்லி பல சந்தேகங்கள் என் மனசுல ஓடிட்டு இருந்தது. எங்க டீம்ல 10 பேர் சேர்ந்து அடிக்கிற ரன்னை இந்த ஆள் நின்றார்னா ஒத்தையா அடிச்சுட்டு போயிருவாருங்க. டி20 cricket ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே டி20 cricket னா எப்படி இருக்கும்னு சொல்லி டெஸ்ட் மேட்ச்ல காட்டியது வீரேந்திர சேவாக் தாங்க அப்படின்னு சொல்லி இன்சமாம் அவர்கள் சொல்லியிருக்காரு.